சிறுத்தை siva இயக்கத்தில் thala அஜித் நடித்த படம் viswasam. இந்த படம் இன்று வெளியாகி ரசிகர் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. இதனை sathya jyothi films தயாரித்துள்ளது. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். thala அஜித் யாருக்கும் அடங்காத ஒரு ஆளா ஊருக்குள்ள இருக்காரு. ஊர்ல நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இவரு தனியாளா போய் நிக்கிறாரு. இப்படத்துல nayanthara டாக்டர் கேரக்டர்ல வராங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல மோதல் ஏற்படுது, அப்புறம் அது காதலா மாறுது. அதன் பிறகு திருமணம் செஞ்சு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அஜித்துக்கும் nayanthara க்கும் ஏற்பட்ட சின்ன பிரச்சனை காரணமா nayanthara அவங்க சொந்த ஊரான மும்பைக்கு தன் மகளை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு கும்பல் வந்து என்ன பண்றாங்கன்னா nayanthara வோட பொண்ணை கொல்றதுக்கு திட்டம் திட்டுறாங்க. இந்த கும்பலிடமிருந்து அந்த குழந்தைய, அதாவது இந்த கும்பலிடமிருந்து தன் மகளை எப்படி அஜித் காப்பாத்துறாரு, எப்படி nayanthara கூட சேர்றாருங்கிறது தான் இந்த படத்தோட கதை. அஜித்தை பத்தி சொன்னா அந்த படத்துல அஜித் நல்லாவே ஆக்ட் பண்ணியிருக்காரு. ரொமான்ஸ், சென்டிமெண்ட், ஆக்ஷன் எல்லாமே நல்லா பிச்சு வந்திருக்காரு. அஜித் ரசிகர்களே ரொம்ப வரவேற்பை விட்டுருக்கு. nayanthara பத்தி சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார்னு அன்போடு அழைக்கப்படுறாங்க. இவங்களும் இவங்க நடிப்புல ரொம்ப அருமையாவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல வில்லனா வர ஜெகதி பாபு அவர் வில்லன் கேரக்டர்ல வச்சு மிரட்டி விட்டுருக்காரு. மற்ற நடிகர்களான யோகி பாபு, ரோபோ சங்கர், தம்பி ராமையா, வேக்கு ஆகியோரும் அவங்க சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவங்க காமெடியும் ரசிகர் மத்தியில நல்லா வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்கு. டி இமான் இசை வந்து மிகவும் அருமையாக இருக்கு. கிராமத்துக்கு ஏற்றாற் போல அவர் இசை மிக அருமையாக போட்டிருக்கிறதால நல்லா இவரோட இசை வந்து இந்த படத்துக்கு மிகவும் ஏற்றதாகவே இருக்கு. எடிட்டிங் ரூபன் வந்து தனது வேலையை வந்து பயங்கரமா பண்ணியிருக்காரு. இப்படத்துல மேலும் இவர் வலு சேர்த்திருக்காரு. சண்டை காட்சிகள் திரு திலீப் சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில வந்து சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருப்பதால படம் ரொம்ப அருமையா வந்திருக்கு. இது ஒரு கமர்ஷியல் படம் என்பதால சண்டை காட்சிகள் பயங்கரமாவே அமைஞ்சிருக்கு. இது ரைன் ஃபைட்டு சூப்பரா இருந்துச்சு. இந்த பொங்கல் நிஜமாவே தலை பொங்கல் தான் சொல்லணும். படம் பக்கவா இருக்கு. எல்லாரும் முடிஞ்ச தேட்டர்ல போய் பாருங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.